வணக்கம். மகிழ் ஹேண்டிகிராஃப்டில் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிவன் சிலைகளை பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். அண்ட் மறந்துடாமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை இந்த கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு இந்த வீடியோவில் சிவன் சிலைகளில் வந்து என்னென்ன சைஸஸில் என்னென்ன டைப்ஸில் இருக்குன்றதை கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன் விக்கிரகங்களில் நம்மக்கிட்ட நிறைய பேட்டர்னில் அவைலபிளாக இருக்குது. அதாவது நடராஜராக இருக்கட்டும், சிவ குடும்பமாக இருக்கட்டும், சிவன் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரியும் அமர்ந்த மாதிரியும் நின்ற கோலத்துலேயும் இந்த மாதிரி பேட்டர்னில் நிறைய வந்து சிவன் வந்து நம்மக்கிட்ட இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது நடராஜரை தான் பார்க்க போகிறோம். நடராஜரில் நம்மக்கிட்ட வந்து 4 இன்ச்சிலேருந்து 4 அடி உயரம் வரைக்குமே நம்மக்கிட்ட நடராஜர் இருக்காங்க. ஸோ அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த 4 இன்ச்சு நடராஜரை தான். ஸோ 4 இன்ச்சுலேயே வந்து அண்ட் பெரும்பாலும் எல்லாமே வந்து ஒரு சூப்பர் ஃபைன் குவாலிட்டியில் பண்ணக்கூடிய விக்கிரகங்கள் தான். ஸோ 4 இன்ச்சில் ரொம்ப அழகாக அந்த சக்கரத்தோட சிவலிங்கம் இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ சின்ன சைஸில் யாருக்காவது டான்ஸ் பண்ணுறவங்களுக்கு பர்த்டேக்கோ இல்லை ஏதாவது ஒரு நல்ல ஈவெண்ட்டுக்கோ நீங்கள் கிஃப்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது டான்ஸ் ஈவெண்ட்டுங்களுக்கு இந்த பரதநாட்டியம் இல்லை ஜென்ரல் டான்ஸாக இருக்கட்டும், அதுக்கு ரிட்டர்ன் கிஃப்டாக நீங்கள் ஏதாவது ப்ரோக்ராமுக்கு கொடுக்கனாலுமே இந்த சைஸில் நீங்கள் இது பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சைஸஸுமே செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தபடியாக பார்க்க போகிறது இந்த மாதிரி 5 இன்ச்சஸ் உயரம். அண்ட் நான் காட்டுறது எல்லாமே வந்து சூப்பர் ஃபைன் குவாலிட்டின்றனால ஒர்க் எல்லாமே ரொம்ப அழகாக டீட்டெயிலிங்காகவும் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பீடத்துக்கு மேலே வந்து நடராஜர் மேலே நின்று நடனம் ஆடுற மாதிரி ஆன ஒரு தோற்றம். இது 5 இன்ச்சஸ். இதுக்கு அடுத்தபடியாக 6 இன்ச்சஸ்லேயும் இருக்குது. ஸோ 6 இன்ச்சஸில் நடராஜர் வந்து ரொம்ப அழகாக இருக்க மாதிரியும் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எல்லோ அண்ட் ஆன்டிக் ஃபினிஷில் அமைஞ்சிருக்கக்கூடிய நடராஜர். அண்ட் அடுத்தபடியாக 8 இன்ச்சஸ், இவருமே வந்து சூப்பர் ஃபைன் குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டியில். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னா உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சைஸஸை பிளான் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சைஸஸ் செலக்ட் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வந்து டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறீங்க, உங்களுக்கு ரொம்ப டான்ஸ் பிடிக்கும், இல்லை சிவனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் ஸ்டடி டேபிளுக்கோ இல்லை உங்கள் ஆஃபீஸ் ரூம்லேயோ இல்லை உங்கள் பூஜை ரூம்லேயோ வாங்கி வைக்கணும்னு நினச்சனாலுமே இது வந்து நல்ல ஆப்டான சைஸாக இருக்கும். அண்ட் அடுத்தபடியாக 10 இன்ச்சஸ், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 10 இன்ச்சஸில் நடராஜர். அண்ட் இது வந்து ஃபுல் ரவுண்ட் இல்லாமல் ஒரு மாதிரி ஓவல் ஷேப்பில் இந்த சக்கரம் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதோடைய பின்புறமும் இந்த மாதிரி, முன்புறம் இந்த மாதிரி. ஸோ எல்லாமே வந்து ஃபினிஷ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக டீட்டெயிலிங்காக இருக்கும். அண்ட் இது வந்து 12 இன்ச்சு 1 ஃபீட்டில் நடராஜர் எல்லோ ஆன்டிக் ஃபினிஷில் அமைஞ்சிருக்கு. அண்ட் இவருடைய பின்புறம் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ பெரும்பாலுமே எல்லாமே வந்து நல்ல ஃபினிஷில் ரொம்ப அழகான கார்விங் ஒர்க்கில் இருக்கும். அண்ட் நடராஜர் இதுக்கு அடுத்த சைஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 ஃபீட்டில் இருக்குது. இதுக்கு அடுத்தது 3 ஃபீட் அண்ட் 4 ஃபீட், இந்த எல்லா சைஸஸ்லுமே நம்மக்கிட்ட இருக்குது. அண்ட் 18 இன்ச்சஸ்லுமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு சைஸஸில் இருக்குது. நடராஜர் சிலை உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் இருக்கிற சைஸோட டீட்டெயில்ஸும் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நீங்கள் வாங்குறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம தமிழ்நாடு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஈஷா யோகா மையத்தில் இருக்கக்கூடிய ஈசன் ஆதியோகியை தான் பார்க்குறோம். இந்த ஆதியோகி வந்து ஒரு 2 இன்ச்சஸ் உயரம், 2-2.5 இன்ச்சஸ் உயரம் இருக்கும். சின்ன சைஸில் பிராஸில் ஆதியோகி வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் இது வந்து கார் டேஷ்போர்டுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டு பூஜை ரூமுக்குமே யூஸ் பண்ணலாம். அண்ட் அதே ஆதியோகி கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு 5 இன்ச்சஸ் உயரத்துலேயும் இருக்காரு. இதே ஆதியோகி ஒரு 10 இன்ச்சஸ் உயரம், இவ்வளோ பெரிய உயரத்துலையுமே வந்து ஆதியோகி நம்ம கிட்ட இருக்காங்க. ஸோ வெவ்வேறு சைஸஸில் இருக்காரு. அண்ட் அடுத்தபடியாக சிவன் குடும்பம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-2.5 இன்ச்சு உயரத்தில் இருக்கக்கூடிய 4 பேருமே இருக்காங்க. சிவன், பார்வதி, முருகரும் விநாயகரும் இருக்க மாதிரி, நந்தி மேலே அமர்ந்து இருக்க மாதிரியும். அண்ட் அடுத்த சிவ குடும்பம் வந்து இந்த மாதிரி ஒரு பீடத்துக்கு மேலே 4 பேர் அமர்ந்திருக்க மாதிரியும், இந்த சைடு வந்து மூஞ்சூரும் சிங்கமும் இருக்கிற மாதிரி லிங்கம் இங்கே இருக்கு. அண்ட் இதில் வந்து நிறைய சைஸஸில் இருக்குது. பெரிய சைஸ் 1 அடி 2 அடி வரைக்குமே நம்ம கிட்ட இருக்காங்க. அண்ட் அதில் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு 6 இன்ச்சஸ் உயரமுள்ள இருக்கிற சிவ குடும்பம், சிவ பரிவார்னு சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து எல்லாமே பிராஸில் செஞ்சு எல்லோ ஆன்டிக் ஃபினிஷில் ரொம்ப நீட்டாக ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. கார்விங் ஒர்க் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலிங்காக இருக்கும். ஸோ கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய சிவ குடும்பம் நந்தி மேலே அமர்ந்திருக்க மாதிரி. ஸோ நான் யூஸ்வலாக சொல்கிற அந்த கார்விங்ன்றது வந்து நகாசுன்னு நிறைய பேருக்கு தெரியும். தமிழில் வந்து நகாஸ் வேலை பண்ணியிருக்காங்கன்றத சொல்லுவாங்க. ஸோ அதுதான் அந்த கார்விங் ஒர்க், அந்த அந்த டிசைனிங் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அதை தான் வந்து பண்ணுறாங்க. எல்லோ ஆன்டிக் ஃபினிஷில் இருக்கனால ஸோ அந்த ஒர்க் வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு தெரிய வருது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாயகன் சொல்லுவாங்க. நந்தி மேலே வந்து சிவனும் பார்வதியும் அமர்ந்து இருக்கிற மாதிரி. ஸோ இதுலேயும் நம்ம கிட்ட ஒரு 10 டிசைன்ஸில் இருக்குது. வெவ்வேறு சைஸஸில் திருவாச்சி வச்ச மாதிரி, திருவாச்சி வைக்காத மாதிரியும் சைஸஸில் வேறு வேறு சைஸஸ்லையுமே இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் இது பார்த்தீங்கன்னா நந்திக்கு மேலே சிவனும் பார்வதியும் தனித்தனியாக அமர்ந்திருக்க மாதிரியும் திருவாச்சி வச்ச மாதிரி இருக்குது. இதுலேயும் பெரிய சைஸஸ்லேயே இருக்குது, சின்ன சைஸ்லையுமே இருக்குது.
ஸோ இது வந்து சிவன் வந்து அமர்ந்திருக்க மாதிரியும் கையில் பார்த்தீங்கன்னா இங்கே சூலம் இருக்கிற மாதிரியும் இருக்கும். சூலமும் உடுக்கையும் இருக்க மாதிரியான ஒரு இது. அண்ட் அதில் கொஞ்சம் பெரிய சைஸ். இது வந்து ஒரு 5 இன்ச்சஸ் உயரமுள்ள இருக்கிற சிவன் அமர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியான ஒரு தோற்றம். அண்ட் இன்னொன்று சிவனும் பார்வதியும் தனித்தனி பீடத்தில் அமர்ந்து இருக்கிற மாதிரி ரொம்ப ஒரு அழகான ஒரு தோற்றம். வீட்லேயே வந்து நீங்கள் சின்ன பூஜை ரூம் மாதிரி வைக்கிறேன்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு சிவன் பக்தராக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அண்ட் சிவன் பார்வதி நின்றுட்டு இருக்க மாதிரியான தோற்றம். ஒரு 4 இன்ச்சஸ் உயரத்தில் ரெண்டு பேரும் தனித்தனியான விக்கிரகமாக இருக்கு. இந்த ஐடல்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்கு. சின்னதாக இருந்தாலுமே ஒர்க் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலிங்காக அழகாக இருக்கும். ஸோ யாருக்காவது கிஃப்ட் பண்ணனாலுமே நல்ல ஒரு ஆப்ஷன். அண்ட் அதே சிவன் பார்வதி நின்றுட்டு இருக்க மாதிரி ஒரு அடி உயரத்தில் தனித்தனியாக நல்லா ஹெவியாக நல்ல குவாலிட்டியில் வந்திருக்கு. அண்ட் இதே பேட்டர்னில் 1.5 அடி, அதாவது 18 இன்ச்சஸ்லையுமே 2 ஃபீட்லையுமே நம்ம கிட்ட இருக்காங்க. ஸோ சைஸ் வாரியாக நிறையவே இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சில் இருந்து 2 ஃபீட் வரைக்குமே சிவலிங்கமும் இருக்குது. அண்ட் நந்தியுமே வந்து வெவ்வேறு சைஸஸில் நல்ல ஒரு அழகாக ஒரு 14 இன்ச்சஸ் உயரம் வரைக்குமே நம்மக்கிட்ட நந்தி வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ சிவன் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து ஏராளமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பிராஸில் செய்யப்பட்ட ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. ஆனால் அதே சிவன் வந்து நம்மக்கிட்ட காப்பர்லையுமே இருக்குது. ஸோ டேரெக்டாக நீங்கள் ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வர முடியாதவங்க கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் மறந்து நம்ம வெப்சைட்டையும் போய் செக் பண்ணிக்கோங்க. www.Magizhhandicrafts.com போனீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் போய் பார்க்கலாம். இல்லை இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் வெப்சைட் மென்ஷன் பண்ணுறேன், அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய சிவன் கலெக்ஷனும் நந்தி கலெக்ஷன், நடராஜர் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி பற்றிலாம் தகவல் வந்து சொல்லியிருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்களோ இல்லை ஏதாவது கேள்வி கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க. அண்ட் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான வீடியோஸில் நான் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.